Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் ரவா தோசை தாங்க செய்ய போகிறேன். ரவா தோசை வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம அது ரொம்ப பெரிய ப்ராசஸ் மாதிரி இருக்கும். நம்ம ரவா க கலந்து, மைதா கலந்து, அரிசி மாவு கலந்து, அப்புறம் வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் சிம்பிளாக சாதாரணமாக ரவா தோசை வந்துட்டு உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். என்ன உங்களுக்கு வந்துட்டு வறுக்கணும், ரவா வறுக்கணும். அதுக்கு அடுத்தது கொஞ்சம் ஊற வைக்கணும். ஒரு அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரமாவது ஊற வைங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வைக்கிறதுக்கு நான் எப்படிங்கிறது உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதே மாதிரியே செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் டெய்லி உங்களுக்கு ஈஸியாக சமைக்கிறதுக்கு நான் ஒரு நல்ல நல்ல பயனுள்ள ஒரு பதிவு உங்களுக்கு போடுவேன். அதை பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணி நீங்கள் எப்படி ரவா தோசை செய்வீங்க அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரவா தோசை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு கப்பு ரவா எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் அளவு எடுத்துங்க. ரவா ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. இந்த ரவா வந்துட்டு இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த ரவான்னு சொல்லி வந்தால் கூட நம்ம லைட்டாக வறுத்துக்கிட்டால் அது ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து பாதி கப்பு ரவா வந்துட்டு ஒரு கப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா பாதி கப்பு அரிசி மாவு எடுத்துங்க. இந்த அரிசி மாவு வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி மாவு. இன்னும் சொல்ல போனாக்கா இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பச்சரிசி மாவு வந்துட்டு நம்ம ரேஷனில் பச்சரிசி வாங்கினோம்னா நல்லா கழுவி காய வச்சுட்டு இதை மாதிரி நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம வீட்டில் என்ன டிஃபன் பண்ணாலும் எதுக்காவது தேவைப்படும்ல அரிசி மாவு, அதுக்கும் போட்டுக்கலாம். நம்ம கோல மாவுக்கு கூட இதை வந்து நம்ம கலந்து போட்டுக்கலாம். நான் மெயினாக கோல மாவுக்கு தான் அரைச்சி வச்சுக்குவேன். ஏன்னா நம்ம கோல மாவுக்கு அப்படியே நம்ம கோலம் போட போகிற மாவு தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு அரைச்சோம்னா அது கொஞ்சம் கலர் ஒரு மாதிரி மங்கலாக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா கழுவி காய வச்சுட்டு நீங்கள் அரைச்சிங்கனாக்கா நம்ம வீட்டில் சமையலுக்கும் எதுக்காவது தேவைப்பட்டால் மாவுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து கோலம் போடும்போது வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த அரிசி மாவு எடுத்து அதே கப்பால் தயிர். இது புளிச்ச தயிராக இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்துட்டு புளிக்காத தயிராக இருந்தால் கூட பரவாயில்ல, எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ ரவா ஒரு பங்கு, அரிசி மாவு அதில் பாதி, தயிர் பாதி, இந்த ரெண்டும் ஒரே அளவு கப்பு. அடுத்து உப்பு, தேவையான அளவு உப்பு. இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருள் வந்து ரவா தோசைக்கு தேவையான பொருள் இவ்வளோ தான். ஃபஸ்ட்டு இந்த ரவாவை வந்து நான் லைட்டாக வறுத்து எடுத்துக்கிறேன். ஒரு எண்ணெய் சட்டி வச்சுட்டேன். இந்த ரவாவை போட்டுடலாம். இந்த ரவாவை வந்துட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ரொம்ப செவக்க செவக்க வறுக்க தேவையில்ல, லைட்டாக வறுத்தா போதும். இதுவே வறுத்த ரவான்னு தான் அந்த பாக்கெட்டில் போட்டிருந்துச்சு. இருந்தாலும் நான் வறுத்து தான் நான் செய்வேன், அப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கும். வறுத்துக்கலாம், அவ்வளோதான். ரவா நல்லா வறுத்தாச்சு. இதை பாருங்கள், இப்போ எடுத்துடலாம். ரவா வந்து கொஞ்சம் ஆறட்டும். வறுத்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் தண்ணி ஊற்றலாம். லைட்டாக ஆறட்டும், அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றலாம். ஏன்னா இப்போ சூட்டோட தண்ணி ஊற்றினோம்னா ம ரவா வெந்து போன மாதிரி ஆகிடும். கொஞ்சம் ஆறட்டும், அதுக்கப்புறம் நான் தண்ணி ஊற்றுறேன். ஃபேனில் வச்சிட்டோம்னா டக்குன்னு ஆறிடும். இந்த பாருங்கள், வறுத்த ரவா நல்லா வந்துட்டு இந்த பாருங்கள் ஆறிடுச்சு. இப்போ வந்து நான் இதை மிக்சியில் போட்டு நுணுக்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் ஊற வைக்க போகிறேன். ஏன்னா நுணுக்கிட்டு வந்துட்டோம்னா கொஞ்சம் மாவு மாதிரி ஆகிடும், அதுக்கப்புறம் வந்து சீக்கிரமே ஊறிடும். அதனால் வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு இதை மிக்சியில் போட்டு நுணுக்கிட்டு வந்துடுறேன். மிக்சியில் போட்டேன் நுணுக்கிட்டு வந்துடுறேன்.
பாருங்கள், நுணுக்கிட்டேன். இதில் கொட்டிடலாம். அவ்வளோதான். அடுத்து இதிலே அரிசி மாவு போட்டுடலாம். தயிர், தேவையான அளவு உப்பு உப்பு. இப்போ இந்த இதால் தான் ரவா வந்துட்டு எடுத்தேன் அளவு. இதால் ஒரு ரெண்டு கப்பு ஊற்றலாம். பத்தலைனாக்கா அப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றுறப்ப சப்போஸ் பத்தலைனாக்கா மறுபடியும் நம்ம ஊற்றிக்கலாம். ரெண்டு கப்பு ஊற்றிட்டேன். நல்லா அப்படியே கலக்கி விட்ருங்க. அப்படியே வச்சு மூடி வச்சிட்டோம்னா நம்ம மிக்சியில் வந்து ஒரு அடி அடிக்கும் போது இந்த கட்டியாக இருக்கிறதெல்லாம் கரெக்டாகிடும். இதை அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ நான் வந்துட்டு இதை ஒரு ஒரு அரை மணி நேரம் நான் ஊற வைக்க போகிறேன். டைம் இருந்தாக்கா உங்களுக்கு வந்துட்டு டைம் இல்லை அப்படின்னாக்கா ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சிங்க. நான் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிட்றேன். பாருங்கள், இப்போ நான் ஒரு கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் ஊறிடுச்சு. பாருங்கள், நல்லா வந்து ஊறி இருக்குது. இப்போ இதை மிக்சியில் போட்டு நான் அரைச்சிட்றேன். நுணுக்குனது ஏற்கனவே இருக்குது மிக்சி, அதிலே போட்டுடுறேன். ரவா நுணுக்கு நல்லா அதிலே போட்டுடலாம். நல்லா நம்ம நுணுக்கிட்டு போட்டதுனால அதை பாருங்கள், இப்போவே மாவு மாவு மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ ஒரு ஒரு ரெண்டு மூணு சுற்று சுற்றிட்டோம்னா நல்லா சூப்பராகிடும். இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், அரைச்சிட்டேன். நான் தண்ணியெல்லாம் ஊற்றலை, அந்த ரெண்டு கப் தண்ணியோட அவ்வளோதான். தோசை பக்குவத்துக்கு கரெக்டாக இருக்குது. இது கரெக்டாக இருக்கும் தோசை ஊற்றுறதுக்கு. பாருங்கள், நல்லாவும் அரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்ற வேண்டியதான். தோசைகள் அடுப்பில் வச்சுருக்கேன். நான் வந்துட்டு இதில் ஆப்ப சோடாப்பு எதுவுமே அதில் வந்து நான் கலக்கலை. அது போடாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னாக்கா கண்டிப்பாக அந்த ஆப்ப சோடாப்பெல்லாம் நம்ம வந்து சாப்பிடும்போது ரொம்ப வந்துட்டு அல்சர் இது மாதிரிலாம் உருவாகிறதுக்கு நல்லா வாய்ப்பு இருக்குது. தயவு செஞ்சு வீட்டில் செய்யும் பொழுது நீங்கள் அதை கலக்காதீங்க. அது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இப்படியே சாப்பிட்டுக்கலாம். என்ன கொஞ்சம் சோடாப்பு போட்டால் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். தேவையில்லை, நம்ம இதே அப்படியே இது நல்லா சாஃப்டாக தான் ஊறி இருக்குது. நீங்கள் போடாதீங்க, நானும் போடலை, இப்படியே தான் ஊற்ற போகிறேன். இதில் உங்களுக்கு வந்துட்டு வேணும்னா வெங்காயம், பச்சை மிளகா, மிளகு, ஜீரகம் இதெல்லாம் ரவா தோசைக்கு என்னென்ன போடுவோமோ அது எல்லாமே நீங்கள் போட்டு நீங்கள் கலக்கி ஊற்றலாம். நான் இன்றைக்கி அதெல்லாம் போடலை, எம்டியாக தான் ஊற்ற போகிறேன். சாதாரண தோசை மாதிரி ஊற்ற போகிறேன். எனக்கு இதை மாதிரி தான் பிடிக்கும் எங்கள் வீட்டில், அதனால் நாங்கள் இது மாதிரி தான் ஊற்ற போகிறேன். உங்களுக்கு வேணுனாக்கா நீங்கள் வந்துட்டு பச்சை மிளகா, இஞ்சி, மல்லித்தழை, கருவேப்பிலை எல்லாம் போட்டு, மிளகு கொஞ்சம் ஜீரகம் எல்லாம் உடச்சி போட்டு ரவா தோசை அப்படியே நான் கொஞ்சம் இதோட கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அது இது வந்து தோசை நார்மல் தோசை ஊற்றுறதுக்கு இது கரெக்டாக இருக்கும். நான் இப்போ தான் ஊற்ற போகிறேன், வாங்க பார்க்கலாம். கல் வந்து சூடாகுது. தோசை ஊற்றிடலாம். கல் காஞ்சிச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். வேகட்டும். இப்போ திருப்பிடலாம். எடுத்துடலாம். அடுத்த தோசை ஊற்றலாம். கீழே எண்ணெய் ஊற்றிக்கலாம். திருப்பிடலாம். நல்லா சூப்பராக வந்துட்டு ஒட்டாமல் வரும். அது சுட சுட சாப்பிட்டுட்டிங்கன்னா நல்லா சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் ஆறி போய் சாப்பிட்டீங்கனாக்கா கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக அழுத்தமாக இருக்க மாதிரி இருக்கும், அவ்வளோதான். என்ன சோடாப்பு போட்டாக்கா நல்லா சாப்பிட்டா அப்படி இருக்கும். அந்த சோடாப்பு போட்டு நம்ம உடம்புக்கு வந்து கெடுதலை உருவாக்கிக்கிறதுக்கு நம்ம இப்படியே சாப்பிடலாம் நல்லா சூடாக. அவ்வளோதான், எடுத்துடலாம். அவ்வளோதான். அது மாதிரி எல்லா தோசையும் ஊற்றிடலாம். அவ்வளோதான். அந்த பாருங்கள், சிம்பிளான ஒரு ரவா தோசை ரெடி பண்ணிட்டேன். நான் வந்துட்டு இதுக்கு கொள்ளு சட்னி அரைச்சிருக்கேன். இதுவும் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள், மறக்காமல். கொள்ளு சட்னி தான் அரைச்சிருக்கேன். சூப்பராக இருக்கும் இந்த தோசைக்கு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. சூடாக சாப்பிட்டுட்டோம்னா நல்லா வந்துட்டு சாப்பிட்டா தாங்க இருக்கும். பாருங்கள், நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். ம் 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 சூப்பர், அருமையாக இருக்குது. நன்றிங்க.